அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இப்போல்லாம் பிறக்கிற குழந்தைங்களுக்கு பெயர் வைக்கிறதுக்கு இன்டர்நெட் ரொம்ப உபயோகப்படுது. தாய் தகப்பன் பேருக்கு சிமிலராக ஒரு பேரை வந்து நெட்டில் டைப் பண்ணி அதுமாரி செலக்ட் பண்ணுறாங்க. சிலர் வந்து ஆலிம் பெருமக்களை, மார்க்க அறிஞர்களை பார்த்து நபிமார்களுடைய பேர், ஹதீஸ் நூல்களில் வரக்கூடிய பெயர்கள் அப்படி தேர்வு செய்கிறாங்க. எல்லாமே அவரவங்களுடைய விருப்பம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன முக்கியமான அட்வைஸ் என்னன்னு சொன்னால், நல்ல பொருளுள்ள அர்த்தமுள்ள பெயர்களை வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பத்தொன்பதாம் நூற்றாண்டு, இருபதாம் நூற்றாண்டு, அதாவது கிட்டத்தட்ட கடந்த இரநூறு வருஷங்களில் நம்ம சவுத் சைடில் இருக்கக்கூடிய புதுக்கோட்டை, ராமநாதபுரம் போ போன்ற மாவட்டங்களில் சின்ன சின்ன ஊர்களில், கிராமங்களில் வாழ்ந்த நம்முடைய முன்னோர்கள், பாட்டம் பூட்டம் காலத்து முஸ்லீம்கள் வந்து அவங்கள பெயர்களை பார்த்தீங்கன்னு சொன்னால், அப்போல்லாம் என்ன செய்வாங்க, குரான் தமிழாக்கம் வரல, ஹதீஸுடைய மொழிபெயர்ப்புகள் தமிழில் வரல. அப்போது வாழ்ந்த சூஃபி ஆலிம்கள் மற்றும் ஹசரத்மார்கள், தமிழ் அறிஞர்கள் போன்றவங்கள்ட்ட கேட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச இஸ்லாமிய அறிவை கொண்டு பிள்ளைங்களுக்கு பெயர் சூட்டியிருக்கலாம். புதுக்கோட்டை, ராமநாதபுரம், காரைக்குடி போன்ற ஊர்களில் வாழ்ந்த நம்முடைய முன்னோர்களுடைய பெயர்களை கேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால், நல்ல முகமது, சீனி முகமது, சின்னையா ராவுத்தர், பொன்னையா ராவுத்தர், என்ன முத்து முகமது, அல்லா பிச்சை, இப்படியெல்லாம் முத்து ராவுத்தர், இப்படியெல்லாம் பேர் வச்சுருப்பாங்க. இப்படி நூற்றுக்கணக்கான பெயர்கள் இருக்கின்றன. அப்படி பார்த்தா அந்த காலத்தில் வாழ்ந்த மக்கள் வந்து பிற கலாச்சாரங்களை பின்பற்றி வாழ்ந்திருக்கலாம். அவங்கள்லேருந்து பல பேர் அல்லாஹ்வையும் ரசூலையும் ஏற்றுக்கொண்டு இஸ்லாமிய வாழ்க்கை வாழ துவங்கியிருக்கலாம். ஸோ அந்த அடிப்படையில் அந்த பெயர்கள் அப்படியே கூட வந்திருக்கும். அதோடு சேர்த்து ராவுத்தருங்கிற பேரை மட்டும் சேர்த்துருப்பாங்க. அந்த கால சூழ்நிலையில் அரபியை வந்து ஆய்வு செஞ்சு தங்களுடைய பிள்ளைங்களுக்கு வந்து பெயர் வைக்க வாய்ப்பு இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனாலும் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னபடி பிள்ளைகளுக்கு பெயர் வைக்கும்போது தீனுல் இஸ்லாத்திற்கு ஏற்றாற் போல நல்ல பெயர்களை வைத்துள்ளார்கள் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கும் புரிந்து கொள்ள முடிகிறது. பிள்ளைங்களுக்கு வந்து நல்ல பெயர்களை சூட்டணும், அவங்களுக்காக துவா செய்யணும். ஆனால் அதுக்காக அந்த பெயர் சூட்டு விழான்னு சொல்லி அந்த பெயரை வச்சுக்கிட்டு பல புதுமையான விஷயங்களை, பிதத்தான விஷயங்களை செஞ்சு ஒரு பெரிய செலவு பண்ணி அதுக்கு வந்து ஒரு மக்கள் மத்தியில் தவறான ஒரு முன்னுதாரணத்தை நாம் வந்து செய்து வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். நாளைக்கு மறுமை நாளில் அந்த பெயர்களை கூறி அழைக்கப்படும் போது அந்த பொருள் நல்ல பொருள் உள்ள பெயர்கள் இருக்கிறது நல்லது அப்படிங்கிற அடிப்படையில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தைகளுக்கு பெயர் சூட்டும் போது நல்ல அர்த்தமுள்ள நல்ல பொருளுள்ள பொருளுடைய பெயர்களை சூட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தவறான பொருளுடைய பெயர்களை நபிசாசமே மாற்றிருக்காங்க. ஒருத்தர் அப்துல் காபான்னு வச்சுருந்தாரு, காபாவுடைய அடிமைன்னு பேர் வச்சுருந்தாரு, அதுக்கு மாற்றினாங்க.
ஒருத்தருக்கு பேரே போர்னு இருந்தது, ஹர்ப் அப்படின்னு சொல்லி இருந்தது. அதனால் அந்த மாதிரி பெயர்களை வந்து நபிஸ்லாசம் அவர்கள் இது வேண்டான்னு சொல்லி நல்ல பெயர்களை மாற்றினாங்க. ஆக மொத்தத்தில் நம்முடைய குழந்தைகளுக்கு நல்ல பொருளுடைய அர்த்தமுடைய பெயர்களை சூட்டணும். நாளைக்கு மறுமை நாளில் அந்த பெயர்கள் கூறி அழைக்கப்படும் போது அந்த பிள்ளைங்களுக்கும் அவங்களுடைய பெற்றோர்களுக்கும் சிறப்பும் கண்ணியமும் ஏற்படக்கூடிய அளவில் நாம் பெயர்களை சூட்டணும். அதே நேரத்தில் பெயர் சூட்டுதல் அப்படிங்கிற பெயரில் ஏற்படக்கூடிய வீண் விரயத்தையும் வீண் செலவுகளையும் தவிர்க்கணும்.